தமிழ்நாடு அரசியலை நோக்கி தமிழகம் கொண்ட அண்ணமான் இன்ஸ்டியூட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் செய்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது பெரியார் அதிகமா ஒரு தெரிவிச்சிருக்காரு பெரிய அவர் தொடர்ந்து துணக்கப்பட்டு வந்தார் தேவையற்ற ஒரு சர்ச்சையை தமிழ்நாடு அரசியலை அவர் வேறொரு விதியை நோக்கி அடைமாற்றம் செய்யவிருதால் அது தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு அல்லவில்லை என்பதை சுட்டிக்காட்ட முடிகின்றனர் நகை கடனை கிட்ட மாற்றம் கொடுத்துருக்காங்க இருபத்தி நாலு கேரட்டா இருபத்தி நாலு கேரட்டா சட்டீரம் வாங்கினோம்னா நகை கடன நகை கடன் வகை கடன் தொடர்பாக் வங்கி அன்னை அறிக்கையில் உள்ள வரையறைகள் பொதுவான பாதிப்பை எளிய மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் உள்ளது அனைத்து தரப்பிலும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு உருவாகி ஆகவே ரிசர்வ் வங்கி அந்த வரையறைகளை நிரம்ப வேண்டும் வழக்கு போல வகை கடனுக்குரிய வரையறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார் கருத்து அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் காரணம் அவர்கள் உடைய வேண்டும் ஒட்டாமல் இருக்கிறார்கள் கொண்ட அன்னமான் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது